Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பட்டைக்கூடைக்கு ஒரு வயர் வச்சு பார்டர் எப்படி போடணும் அப்படின்ற வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த கூடையோட சுற்றளவு நம்ம எடுத்துக்கணும். எடுத்ததுக்கப்புறம் இந்த ஒயரை விட்டுட்டு இந்த ஒயரை நம்ம ரெண்டாக மடிச்சுக்கணும். மடித்ததுக்கு அப்புறம் இந்த ஒயரை கீழே விட்டுறணும். இந்த ஒயரை நம்ம ரெண்டாக மடிச்சுக்கணும். இந்த இடம் வந்தவுடனே இன்னொரு தடவை நம்ம மடிச்சுக்கணும். ஏன்னா நம்ம ஒரு ஒயர் மட்டும் வச்சு தான் நம்ம போட போகிறோம். அதனால் ஒயர் நம்ம நிறையா பிடிக்கும். இப்போ இந்த இடம் வந்த உடனே கொஞ்சம் நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கு இவ்வளோ விட்டுட்டு இந்த இடத்துல இருந்து நம்ம கட் பண்ண போகிறோம். அடுத்தது லாஸ்ட் லைன் நம்ம போட்டிருக்கிற இந்த நாட்டில் ஏதாவது ஒரு ஹோலுக்குள்ளே இந்த ஒயர் நம்ம விட்டு எடுக்கணும். எடுத்துட்டு இந்த ரெண்டு பக்கமும் இருக்கிற ஒயரை சமமாக வச்சுக்கணும். இந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி மறுக்க ஒயர் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். அடுத்தது இந்த இடத்துல நம்ம கையை நல்லா பிடிச்சிக்கணும், இல்லைன்னா ஒயர் லூஸ் ஆயிரும். நம்ம ஒயர் விட்டு எடுத்த ஹோலுக்கு பக்கத்து ஹோலில் இந்த ஒயர் நம்ம விட்டு எடுக்கணும். அடுத்தது அடுத்த ஹோலில் இந்த ஒயரை விட்டு எடுக்கணும். இதே மாதிரி ஒவ்வொரு ஹோல்லையும் இந்த ஒயரை விட்டு எடுக்கணும். நான் இது ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது ஒரு சுற்று ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டேன். அடுத்தது இந்த ஒயரை எடுத்து இந்த ஹோலில் நம்ம விட்டு எடுக்கணும். அடுத்தது அடுத்த ஹோலில் நம்ம இந்த மாதிரி விட்டு எடுக்கணும். இதே மாதிரி நான் இந்த சுற்று ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது இந்த ரவுண்டு ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டேன். அடுத்து இந்த வெளியே இருக்கிற ஒயரை இந்த மாதிரி நம்ம ஹோலுக்குள்ளே விட்டு உள்ளே விட்டு எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது ஜாயின் பண்ணி முடிச்சுட்டேன். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.